Hello, welcome to my kitchen. இன்றைக்கி அவல் வச்சு ரொம்ப ஈஸியாக kolukkatta பண்ண போகிறோங்க. இதுக்கு பச்சரிசி மாவு எதுவுமே தேவையில்லை. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு kolukkatta பண்ணுறதுக்கு 2 கப்பு அவல் எடுத்துக்கோங்க.
இப்போ அவலை 2 தடவை கழுவி எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் அவல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கோங்க.
அவலில் வந்து விட்டமின் பி, கார்போஹைட்ரேட்லாம் இருக்குங்க. சாப்பிட்றதுனால சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது ஊறுறதுக்குள்ளே தாளிச்சுக்கிறலாங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே பொடியாக நறுக்குன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனலுங்க, உங்களுக்கு வேணும்னா வெங்காயம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ 2 பச்சை மிளகாயை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி தேங்காய் துருவலை அதில் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தேங்காவை பச்சையாக கூட சேர்த்துக்கிடலாம். ஆனால் kolukkatta ரொம்ப நேரம் கெடாமல் இருக்கணும்னா தேங்காவை வதக்கி சேர்த்துட்டா கெடாமல் இருக்குங்க. இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிருச்சுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஊற வச்ச அவல் வந்து நல்லா ஊறி இருக்குங்க. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துருச்சு. இப்போ இதை நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் மாவை மட்டும் inippu kolukattai பண்ணுறதுக்காக தனியாக எடுத்து வச்சுக்கிறலாங்க. இது அப்படியே இருக்கட்டும். இந்த மாவு கார kolukkatta எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவில் நம்ம வதக்கி வச்சுருந்த தேங்காய் துருவலை அப்படியே இதில் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அவல் நல்லா ஊறினனால மாவு மாதிரி இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நம்ம அவல் ஊற வைக்கிறப்பயே கொஞ்சம் உப்பு சேர்த்து ஊற வச்சனால அவலில் உப்பு இருக்குங்க. வெங்காயம் வதக்கிறப்பையும் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ pidi kolukkattai மாதிரி இந்த மாதிரி உருட்டிக்கங்க. உங்களுக்கு வேணுங்கிற ஷேப்பில் உருட்டிக்கிறலாம்.
நான் இன்றைக்கி pidi kolukkattai ஷேப்லையும் பால் மாதிரியும் உருட்டி காட்டுறேங்க. இந்த மாதிரி பால் மாதிரி பண்ணிக்கிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கு. இப்போ கார கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு செஞ்சு வச்சுட்டோங்க. நெக்ஸ்ட்டு inippu kolukattai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இனிப்பு கொழுக்கட்டைக்கு ஏற்கனவே நம்ம தனியாக கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருந்தோம். அதில் தேவையான அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கங்க. 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கங்க. இதில் பாரிஸில் ஜாகரி பவுடர் வருதுல்லங்க, வெல்லத்தை தூள் பண்ணி வச்சுருக்காங்க. இது நல்லா இருக்குங்க, அவசரத்துக்கு டக்குன்னு யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த வெல்லம் தேவையான அளவு சேர்த்துக்கங்க. நீங்கள் மாவு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இனிப்பு சேர்த்துக்கங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக நெய் சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூன் அரை டீஸ்பூன் சேர்த்தாவே போதுங்க. சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கங்க. அது நல்லா ஃப்ளேவர் கொடுக்குதுங்க. நான் இன்றைக்கி உதயகிருஷ்ணா நெய் எடுத்திருக்கேன். இனிப்பு கொஞ்சம் பத்தலைங்க, அதனால் இன்னும் கொஞ்சம் வெல்லத்தூள் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கங்க. இப்போ இதையும் pidi kolukkattai ஷேப்லேயும் பால் ஷேப்லேயும் பண்ணிக்கிறலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கொழுக்கட்டை செஞ்சு முடிச்சிட்டோங்க. இதை அப்படியே இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ கொழுக்கட்டை வெந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு. இது சீக்கிரமும் வெந்துருங்க. நெக்ஸ்ட்டு கார கொழுக்கட்டையும் இதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிறலாங்க. இப்போ பாருங்கள், கார கொழுக்கட்டையும் நல்லா வெந்துருச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.